கபடி, கிரிக்கெட், ஃபுட்பால் மாதிரி கான்ஃபிடென்ஸ்க்குன்னு ஒரு போட்டி வச்சா ஃபஸ்ட் ப்ரைஸ் யார் வாங்குவாங்கன்னு தெரியாது, பட் லாஸ்ட் ப்ரைஸ் யார் வாங்குவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அது நானாக தான் இருப்பேன் அப்படின்ற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, இல்லை புதுசாக என் வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தால் மூஞ்சுக்கு முன்னாடி புக்கையோ இல்லை எக்ஸாம் பேடை வச்சு மறைச்சிக்கிட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் அந்த இடத்த விட்டு காணாமல் போக ட்ரை பண்ணுற Step2Learn கம்யூனிட்டியில் இருக்க ஒரு நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, என்னோட லைஃப்பில் நடந்த சில நிகழ்வுகளையும் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு அடிப்படையான ரொம்பவும் முக்கியமான விஷயங்களையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறனால கான்ஃபிடென்ஸ்க்குன்னு வைக்கிற போட்டியில் நீங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவீங்களான்னு என்னால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாட்டாலும் நீங்கள் லாஸ்ட் ப்ரைஸ் வாங்க மாட்டீங்கன்னு உறுதியாக சொல்ல முடியும். ஒரு காலத்தில் நானும் உங்களை மாதிரி தான் இருந்தேன். அதுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னா, 2020 என்னோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்ததால் என்னையும் அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தான். அங்கே தனியாக போகிறதுக்கு கூட எனக்கு முழு தைரியம் இல்லை. புது இடம், புது நண்பர்கள், சம் அதர் ரீசன்ஸ். பட் ஃப்ரெண்டுன்றதால போயே தீரணுன்ற கட்டாயம் வேற. மேரேஜ் ஃபங்க்ஷன்னா சொல்லவா வேணும், கூட்டம் அதிகமாகவே இருந்தது. பட் அங்கே அவனை தவிர வேற யாரையும் எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு ஒரு வாரமாக இருக்க சேரில் போய் உக்காந்துட்டு யூடியூப் ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கூட்டம் குறையும், அப்போ கூட்டம் குறையும்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் ரிட்டர்ன் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோன்ற ஒரே காரணத்தினால ஃபோட்டோ கூட போஸ்ட் கொடுக்காம, இங்கே நான் ஏதாவது பேசினா யாராவது ஏதாவது நினச்சிப்பாங்களோன்னு அவனே பேச தயாராக இருந்தப்போவும் நீ பிஸியாக இருக்க அப்புறம் பேசலான்னு ஒரு ரீசன் சொல்லிட்டு விஷ் பண்ணிட்டு ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் திங்க் பண்ணி பார்த்தேன் நான் ஏன் இப்படி பண்ணேன்னு. மற்றவங்கெல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கப்போ அவனுக்கு முன்ன பின்ன பழக்கம் இல்லாதவங்கெல்லாம் அவங்கள பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறப்போ நல்லா தெரிஞ்ச நான் ஏன் அந்த இடத்துல அவங்ககிட்ட பேசுறதுக்கு ஹெசிடேட் ஆனேன்? Take this into your brain. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நான் நினச்சதுனால தான் அந்த இடத்துல என் கான்ஃபிடன்ஸ் அடி வாங்குச்சு. கொஞ்சம் நினச்சி பாருங்க, அவங்ககிட்ட ஒரு 3 நிமிஷம் பேசியிருந்தா என்ன இவன் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்கான்னு என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு மற்றவங்களுக்கு அவ்வளோ நேரம் இருந்திருக்குமா? நிறைய பேர் அவங்கவுங்க வேலையில் அவங்கவுங்க ஒர்க்கில் தான் பிஸியாக இருந்தாங்க. நம்மளை யாரும் நோட்டீஸ் பண்ணக்கூடாதுன்ற சூழ்நிலை மாறி நம்மளை எல்லாரும் நோட் பண்ணணும், எனக்காக ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்க தங்களோட personal things, loan, EMI, monthly இன்கம்லாம் ப்ராங்காக வெளிக்காட்டிக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. இதெல்லாம் தவறான விஷயம்னு நான் சொல்ல, நம்ம ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் அந்த விஷயம் சரியானதாக இருக்கும்போது மற்றவங்க சரின்னு சொல்லுவாங்களோ தப்பாக பேசுவாங்களோன்னு பெருசாக நினச்சி இஸ்ரோ சயின்டிஸ்ட் லெவலுக்கு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதை நினச்சி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டைம் தான் வேஸ்ட்டாக போகும். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி வேற ஃபங்க்ஷன்லையோ இல்லை மக்கள் அதிகமாக கூட்டம் கூடக்கூடிய இடத்துல உடனே நான் போய் 10 நிமிஷம் 5 நிமிஷம்னு கான்ஃபிடென்ஸாக பேச ஆரம்பிக்கல. அந்த இடத்துல மற்றவங்க என்ன நினைப்பாங்களோன்னு பயப்படாமல் இருக்கிறத தவிர்க்க ஆரம்பித்தேன். மற்றவங்க கேள்வி கேட்டால் கான்ஃபிடென்ட்டாக பதில் சொல்ல ஆரம்பித்தேன். தொடர்ச்சியாக பேச ஆரம்பித்தேன். அடுத்ததான் நீங்கள் ஒரு செயலை செய்யும் போது மற்றவங்க உங்களை பாராட்டணும்னு எதிர்பார்த்து அந்த செயலை செய்யக்கூடாது. ஏன்னா மற்றவங்க உங்களை பாராட்டலன்னா உங்களுக்கு வருத்தம் வரும், அதனால் உங்கள் கான்ஃபிடென்ஸ் குறையும். ஆனால் அந்த செயலை உங்களோட திருப்திக்காகவும் அதுலேருந்து கெயின் பண்ணிக்க போகிற எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவும் அண்ட் சந்தோஷத்துக்காகவும் செய்கிறப்போ மற்றவங்க பாராட்டினாலும் பாராட்டலனாலும் நீங்கள் எப்போவுமே கான்ஃபிடென்ட்டோட தான் இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களில் யாராவது ஒருத்தர் டிராயிங் ஆர்டிஸ்டாக இருக்கப்போ உங்கள் டிராயிங்கை பார்க்குற நபர்கள் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்கன்ற மோட்டிவில் ஒரு டிராயிங்கை ட்ரா பண்ணீங்கன்னா இதெல்லாம் நடக்காதப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதுவே உங்களோட ஒவ்வொரு டிராயிங்கும் ஒரு வீட்டோட அழகை மேம்படுத்த போகுது, இல்லை அந்த டிராயிங் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கப்போ பிஸ்னஸில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது, அப்படியும் இல்லை அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த படமாக இருக்கப்போ அந்த டிராயிங்கை எல்லாரும் கையெடுத்து வணங்க போகிறாங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்து அந்த செயலை செய்யும்போது மற்றவங்க பாராட்டினா மட்டும்தான் உங்கள் கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகணும்னு இல்லாமல் இயல்பான மனநிலைமையிலேயே நீங்கள் கான்ஃபிடென்ட்டோட தான் இருப்பீங்க. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிதுன்ற இந்த திருக்குறளை பள்ளி புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் அதோட அர்த்தத்தை ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தர் பலனை எதிர்பார்க்காம செய்கிற உதவி இருக்குல்ல, அதோட நன்மையை ஒருத்தர் அடைவார் இல்லையா, அவர் அந்த உதவியை கடலோட பெருசான ஒன்றா தான் பார்ப்பாராம். அதே மாதிரி தான் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் யாரோ ஒருத்தர் பாராட்டுவாங்கன்ற நோக்கம் இல்லாமல் அந்த செயலை செஞ்சீங்கன்னா அந்த செயலால் பிறர் அடையும் பயன் கடலை விட பெரிது அப்படின்றதால உங்களோட CONFIDENT மற்றவங்க பாராட்டி தான் வரணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் செய்கிற அந்த செயலோட தன்மை எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறப்போ எனக்கு ஒரு செயலை செய்யும்போது கான்ஃபிடென்ஸே வரமாட்டேங்குது, அதை எப்படி உருவாக்கிக்கிறது, என்னோட CONFIDENT level கம்மியாக இருக்குது, அதை எப்படி வளர்த்துக்கிறதுன்ற மாதிரியான சந்தேகம் உங்களுக்கு வரவே வராது. நெக்ஸ்ட் திங், நீங்கள் ஒரு செயலை செய்யும் போது அது சரியான செயலா தவறான செயலானே தெரியாமல் செஞ்சால் அதோட விளைவுகள் உங்களோட கான்ஃபிடென்ட்டை பாதிக்கும். நீங்கள் செய்கிற செயல் 100% சரியானதுதான் தெரியாமல் செஞ்சிட்டப்போ தப்பு பண்ணிட்டோமோன்ற குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். இது மனதளவில் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தி ஃப்யூச்சரில் நீங்கள் எடுக்க போகிற முடிவுகள்லையும் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். கீதையில் சொல்லப்பட்ட மாதிரி ஒரு செயலோட முடிவு உங்ககிட்ட இல்லை, ஆனால் சரியாக செயல்பட வேண்டிய கடமை உங்ககிட்ட தான் இருக்குது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயல் 100% சரியானதான்றதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்றதாலேயே அது சரியாக தான் இருக்கணும்னு கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. நீங்கள் செய்கிற ஒரு செயலில் இருக்க தெளிவும் உண்மையும் உங்களோட கான்ஃபிடென்ஸ்க்கு அடித்தளமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கும் பர்ஃபெக்டான வழியை காட்டும். இந்த பதிவில் ஜஸ்ட் 3 விஷயம் தான் சொல்லியிருக்கேன். ஒன்று, மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்ற பயத்தை விடுறது. ரெண்டாவது, மற்றவங்க பாராட்டுவாங்க அப்படின்றதுக்காக ஒரு செயலை செஞ்சு பாராட்டு கிடைக்காதப்போ இருக்கிற கான்ஃபிடென்ட்டை இழக்காம இருக்கிறது. மூணாவது, நீங்கள் செய்கிற செயல் சரியானதா தவறானதான்னு தெரியாமையே செய்யறதை தவிர்க்கிறது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது, மற்ற 2 விஷயம் பண்ணாமல் இருக்கிறது. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதாலேயோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணுறதாலேயோ உங்கள் CONFIDENT லெவல் இம்ப்ரூவ் ஆகாது. வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நான் சொன்ன இந்த 3 விஷயத்தை உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் கான்ஃபிடென்ட்டுக்காக ஒரு போட்டி வைக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கலனாலும் செகண்ட் ஆர் தேர்ட் ப்ரைஸ் வாங்குவீங்கன்னு என்னால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.